Chennai பெருங்குடியில் railway பயணியிடம் செயின் அறுப்பு. இந்த காட்சியை நீங்கள் காணுங்கள். சென்னை பெருங்குடி பறக்கும் ரயில் நிலையம். இங்கு பாதுகாப்பு வசதி கிடையவே கிடையாது. ஏதோ அனாந்தர காட்டுக்குள் இருக்குவது போல் இந்த ரயில் நிலையம். RPF railway protection force இப்பகுதிகளை வாட்ச் செய்கிறார்களா என்பதே ஆச்சரியம்தான். ஏதோ ஒரு நிகழ்வு நடந்தால் மட்டும் வெளியே தெரியும் இவர்கள், மற்றபடி railway நிர்வாகத்திற்கு railway protection force செயல்படுகிறதா என்ற சந்தேகம் மக்களிடம் இருந்து கொண்டே இருக்கும். எப்போதாவது ஒரு சம்பவம் நடந்தால் அதில் நடவடிக்கை எடுப்பதும் பின்பு அவற்றை மறந்து விடுவதும் நமக்கும் பழக்கமாகிவிட்டது. இது போன்ற ரயில் நிலையங்களில் எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாமல் ஒரு பெண்மணி அமர்ந்திருக்க, அருகில் அமர்ந்திருக்கும் ஆசாமி எந்த விதமான பதற்றமுமின்றி செயினை அறுத்து கொண்டு ஓட அவரை தடுப்பதற்கு ஒருவர் கூட ரயில் நிலையத்தில் இல்லை. ஆனால் பெருங்குடி railway போலீசார் மேற்கண்ட ஆசாமியை கைது செய்து விட்டதாக செய்திகள் வருகின்றன. ஆனாலும் இது போன்ற சம்பவங்கள் பட்டப்பகலில் நடப்பதை தவிர்ப்பது மிகவும் நன்று. எதிர்காலத்தில் நம்பிக்கை ஏற்பட வேண்டும் railway போலீசார் மீது.